Thaiveedu October இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலிய மாருதம் இருநூறு. மலையகச் சிறப்பிதழ்.
விடியல் தொலைவில் இல்லை. எழுதி வாசிப்பவர் பிருந்தா ராஜகோபாலன். தன் தாயகத்தை விட்டும் உறவுகளையும் உடைமைகளையும் ஏன் உணர்வுகளையும் கூட பொருட்படுத்தாமல் இன்றைக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தேசம் கடந்து இலங்கைக்குள் ஒப்பந்த கூலிகளாக பிரித்தானியர்களால் அழைத்து வரப்பட்ட மக்கள் கூட்டத்தின் கதை இது. இலங்கை வரலாற்றில் தமக்கும் இருநூறு ஆண்டுகள் வரலாறு உண்டென்றாலும் ஏனைய சமூகங்களை விட கல்வி, சுகாதாரம் முதலான அடிப்படை வசதிகளிலும் தொழில் வாய்ப்புகளிலும் பின்னடைவை சந்தித்திருப்பதற்கான காரணம் என்ன? ஒடுக்கப்படுகிறோம், அழிக்கப்படுகிறோம் என்றறியாமலே வாழும் மலையக மக்களின் வரலாறு என்ன? நாடற்றவர்களின் கதை வீடற்றவர்களின் கதையாகவும் ஆனது எப்படி? இப்படி பல கோணங்களில் எண்ணற்ற கேள்விகளோடு மலையக வரலாற்றை சற்றே பின்னோக்கி சென்று ஆராய வேண்டியுள்ளது. மலையக மக்களின் சோக கதையின் ஆரம்ப புள்ளி திருச்சிராப்பள்ளியில் ஆரம்பமாகிறது. அங்கிருந்து நடைப்பயணமாக சேலம், கும்பகோணம், தஞ்சாவூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை, மதுரை, காரைக்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் ஊடாக தனுஷ்கோடி வரைக்கும் அவர்களின் நடைப்பயணம் தொடர்ந்தது. பின்னர் பாக்கு நீரிணை ஊடாக படகு வழியாக இலங்கையை வந்தடைகிறார்கள். இதற்குள் பல கோர விபத்து சம்பவங்களும் நடந்தேறியது. உதாரணமாக ஆதிலட்சுமி படகு விபத்து பல நூறு உயிர்களை காவு கொண்டதை நினைவு கூற வேண்டும். புதுமையான வாழ்க்கை, புதிய தொழில், புதிய நிலமென புத்துயிர் பெற்ற வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்ற பெரும் கனவோடு இலங்கைக்குள் கால் வைத்த இம்மக்களுக்கு உயிரை குடிக்கும் பெரும் ஆச்சரியங்கள் காத்திருந்தன. வீடுகள் அற்ற அடர்ந்த காட்டுப் பகுதிகள் இவர்களின் உழைப்பை சூறையாட காத்திருந்தது. உழைத்து உழைத்து உழைப்புக்கே பழகிப்போன அவர்களின் உடம்பு இவற்றையெல்லாம் பெரிதாய் கண்டு கொள்ளவில்லை. காடுகளையும் மலைகளையும் கட்பாறைகளையும் பிளந்து இவர்கள் ரயில் பாதைகள் அமைத்து இலங்கையின் போக்குவரத்து துறைக்கு தன் உழைப்பையே பரிசாய் தந்தார்கள். அத்துடன் இலங்கையின் பெருந்தோட்டத்தின் பெரும் வளர்ச்சிக்கும் இம்மக்களின் பங்கு அளப்பரியது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் பதினான்கு குடும்பங்களின் மலையக தொழிலாளர்களை வைத்து சிங்கப்பட்டிய என்ற இடத்தில் சிறிய அளவில் பயிரிடப்பட்ட கோப்பி பயிர்ச்செய்கையானது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் ஐநூறு ஏக்கராக அதிகரித்ததை நினைவில் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜேம்ஸ் ட்ரெய்லர் தேயிலை பயிர்ச்செய்கையினை இலங்கையில் ஆரம்பித்தார். இதன் பின்னர் மலையகத்திற்கு அழைத்து வரப்பட்ட மலையக மக்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரம் ஏக்கராக பயிரிடப்பட்ட தேயிலை தோட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் மூன்று லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பாக அதிகரித்தது. தேயிலை பயிர்ச்செய்கையை பயிரிடப்பட்ட நிலப்பரப்புக்கு ஏற்ற வகையில் தென் தமிழகத்திலிருந்து அடிக்கடி ஆட்களும் அழைத்து வரப்பட்டனர். இவர்களின் கடும் உழைப்பால் பெருந்தோட்டத்துறை எதிர்பார்க்காத அளவு வளர்ச்சி கண்டதே தவிர இவர்களின் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படவே இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. இதிலும் கடும் சோகமான விடயம் என்னவென்றால் ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தோராம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் தொண்ணூறாயிரம் மக்கள் கடுமையான உழைப்பால் இறந்து போனார்கள் என்பதுதான். இன்றளவும் கூட இலங்கை வரலாற்றில் மறைக்கப்பட்ட மறுபக்கமாகவே மலையக மக்களின் வாழ்க்கை பார்க்கப்படுகின்றது. இதற்கான அடித்தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் திகதி குடியுரிமை சட்டமாக அரங்கேறியது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஏழு லட்சம் மலையக மக்களை நாடற்றவர்கள் என்று பிரகடனம் செய்தார்கள். மலையக மக்களின் வரலாற்று புத்தகங்களை திருப்பி பார்க்கும் போது பிரஜா உரிமையை பெறுவதற்கான பல்வேறு போராட்டங்களை நினைவு கூறாமல் நகர்ந்து செல்ல முடியாது. இப்படி பல போராட்டங்களுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு முதல் மலையக தமிழர்களுக்கு சிறுக சிறுக பிரஜா உரிமை மீளவும் கிடைக்கப்பெற்றது. இந்த பின்னணியில் பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், பிரதேச சபை தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலும் மலையக மக்கள் பிரவேசிப்பதற்கு ஏதுவாக அமைந்தது. இலங்கையில் நுவரெலியாவிலேயே அதிகமான மலையக மக்கள் வாழ்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக பதுளை மாவட்டத்திலேயே அதிகூடிய மக்கள் தொகையினர் வாழ்வதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இப்படி மூன்று மாகாணங்களுக்குட்பட்ட ஏழு மாவட்டங்கள் மலையக பிரதேசங்களாக அடையாளம் காணப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பெருந்தோட்டத்துறையினை அரசாங்கம் பொறுப்பேற்றாலும் அதே பழமையான அடக்குமுறையான வாழ்க்கை முறையே அங்கு காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக களுத்துறை, மாத்தளை, ரத்னபுரி போன்ற இடங்களில் தங்களின் இருப்புக்கான அச்சுறுத்தல்களும் நாள்தோறும் நடந்தேறிக் கொண்டே இருப்பது வருந்தத்தக்க விடயமாக இருக்கிறது. மலையக மக்களுக்குரிய வீட்டு வசதிகள், சுகாதார திட்டம் போன்றன தேசிய அபிவிருத்தி திட்டமாக இன்றளவும் கிடைக்கப்பெறவே இல்லை என்பது சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாகும். இவற்றினை தாண்டி இன்று இம்மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பது இயற்கையின் சீற்றங்களே. மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு, கடும் மழை, பனிமூட்டம் போன்ற இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக பல உயிரிழப்புகளும் வருடா வருடம் நடந்தேறிக் கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக மீறிய பெத்த மண் சரிவில் இம்மக்கள் இழந்த பேரிழப்பினை சொல்லில் அடக்கிவிட முடியாது. இப்படிப்பட்ட நிலையில் நில அழிப்புகளும் இம்மக்களுக்கு பெரும் சுமையினை தந்துவிடுகிறது. அதிலொன்றுதான் கொத்மலை திட்டத்தால் ஏற்பட்ட விளைவுகள். பொதுவாக மலையகம் என்றாலே தேயிலை தோட்டங்களையும் ரப்பர் தோட்டங்களையும் கோப்பி தோட்டங்களையும் பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி அங்கு அன்றாடம் கூலி தொழில் செய்யக்கூடியவர்களும் காணப்படுகிறார்கள். பொதுவாக நாளாந்த வாழ்க்கை செலவுக்காக மரக்கறி தோட்டத்தில் வேலை செய்யும் ஒரு சாரார் எந்த இடத்திலும் பேசப்படுவதே இல்லை. ராகலை, நுவரெலியா, ஹாவெலிய, பொர்லந்த, கந்தப்பளை, உடப்புசல்லாவ போன்ற இடங்களில் இவ்வாறு தொழில் புரியக்கூடிய மக்கள் அதிகமாகவே காணப்படுகின்றார்கள். மலையக மக்கள் தென் தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்த ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டம் தொடங்கி இப்போது வரைக்கும் அவர்கள் மோசமான வாழ்க்கையினை வாழ்ந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை தகவல் வெளியிட்டிருந்ததை நாம் அறிவோம். இந்தியாவிலிருந்து பிரித்தானியர்கள் இலங்கைக்கு மட்டுமன்றி பிஜி தீவுகள், மொரீசியஸ் போன்ற நாடுகளுக்கும் தமிழ் மக்களை அழைத்துச் சென்றார்கள். ஆனால் அவர்கள் அளவு வலுவான உரிமைகளோடு இலங்கை மலையக தமிழர்கள் சுதந்திரமாக வாழ்கிறார்கள் என கூற முடியாதுள்ளது. பொதுவாக மலையகத்தினுடைய விடுதலை எனும் போது நடேசையர் அவரையும் அவரின் மனைவி மீனாட்சி அம்மாவின் செயற்பாடுகளையும் நாம் மறந்துவிட முடியாது. ஊர் விட்டு ஊர் போக முடியாத அளவுக்கு அடக்குமுறை நிலவிய காலகட்டத்தில் பெட்டணி வியாபாரிகள் போன்று ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று விடுதலை உணர்வினை விதைத்தவர்கள் இவர்களே. இதில் குறிப்பாக நடேசையர் மலையக தொழிற்சங்கங்கள் உருவாக்கத்தின் முதன்மை தலைவராகவும் செயற்பட்டார் என்பது குறிப்பிட வேண்டிய விடயமாகும். ஆரம்பத்திலிருந்தே இலங்கையின் மத்திய பிரதேச மக்களின் பிள்ளைகளின் கல்வி என்பது எட்டாக்கனியாகவே இருந்தது. ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சி கல்வியில் தங்கியுள்ளது என்பார்கள். ஆனால் பிள்ளை காம்ராக்கள் வடிவிலான பாடசாலைகளில் கல்வி கற்கும் நிலை யாருக்கும் வரக்கூடாது. இந்த பாடசாலைகளே பின்னாளில் தோட்டப்புற பாடசாலைகளாக மாறியது. காலம் காலத்திற்கும் இதே நிலை நிலவுமானால் தங்களின் பிள்ளைகளின் கல்வி தொடர்ந்தும் பின்னடைவை சந்திக்கும் என்று விளங்கிக் கொண்ட அங்குள்ளவர்கள் தொடர் போராட்டங்களில் இறங்கியமையால் கொஞ்சம் கொஞ்சமாக பாடசாலைகளை நவீனப்படுத்தி இன்று பல பாடசாலைகள் தேசிய பாடசாலைகளாகவும் காணப்படுகின்றன. ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரியின் வருகையும் அதன் மூலமாக நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் மலையகத்தில் உருவானார்கள் என்பதும் மலையக மாணவர்களுக்கு கிடைத்த பெரும் கொடை என்றுதான் சொல்ல வேண்டும். அதை தாண்டி நாட்டின் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் இப்போது மலையக மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தற்போது நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில்வதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. மலையக தோட்ட தொழிலாளர்கள் தங்களது உழைப்பை மட்டும் இங்கு கொண்டு வரவில்லை, பாரம்பரிய கலைகளையும் இங்கு கொண்டு வந்தனர். மலையக மக்களினுடைய இலக்கியங்களுக்கென தனியான இலக்கிய சுவையும் காணப்படுகின்றது. இந்த நாட்டாரியல் கூறுகளான தாலாட்டு பாடல்கள், தொழிற்பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், விடுகதைகள், பழமொழிகள், கரகம், காவடி, கும்மியாட்டம், கோலாட்டம் என நீண்டு செல்கின்றன. மலையக நாட்டாரியல் இலக்கிய செழுமை மண் வாசனை கமழும் பண்புகளை கொண்டன.
மலையக இலக்கியங்களே மலையகத்தை ஏனைய சமூகங்களுக்கு எடுத்துரைக்கும் தகவல் பெட்டகங்கள் எனலாம். சமீப காலம் வரை இந்த கலைகள் எம்மக்களின் வாழ்வோடு பின்னி பிணைந்திருந்தன. அவர்களால் பேணி பாதுகாக்கப்பட்டன. காலை தப்பு, அதன் பின்னர் வேலை தளங்களுக்கு செல்வதற்கு பிரட்டு தப்பு, வேலை முடிந்ததும் வீடு செல்வதற்கு மாற்று ஓசையுடன் கூடிய தப்பு, காவடியாட்டம், கரகாட்டம், திருவிழாக்கள், சமய கிரியைகள், சடங்குகள் போன்றவற்றிற்கு வெவ்வேறு சுருதி கொண்ட தப்பு, இப்படி பதினாறு வகையான தப்பிசைகளுக்கு சொந்தக்காரர்கள் மலையக தமிழர்கள் எனலாம். இவற்றோடு சிலம்பாட்டம், கோலாட்டம், கும்மி, கரகம், காவடி, பொய்க்கால் குதிரை, ஒயிலாட்டம் என்பன முறைப்படி அரங்கேறும் இடமாக மலையக பூமியே காணப்படுகிறது. இவற்றுக்கான இசை வாத்தியங்களாக பறை, தப்பு, முரசு என்பன பயன்பட்டன. மலையகத்தின் பாரம்பரியங்களை வெளிப்படுத்தும் கூத்துக்களாக காமன் கூத்து, பொன்னர் சங்கர், அர்ஜுனன் தபசு, ராமர் கூத்து, மதுரை வீரன் போன்றவை காணப்படுகின்றன. இதில் பொன்னர் சங்கர் கூத்து முதல் முதலில் திம்புள்ள பத்தனை என்ற இடத்தில் அரங்கேற்றப்பட்டது. இந்த கூத்தினை முதல் முதலில் அரங்கேற்றியவர் அழகர் என்பவராவார். குறிப்பாக அண்ணன்மார் கதை அல்லது அண்ணன்மார் வரலாறு என்று கூறப்படும் இந்த கூத்தினை பதினாறு வகையாக ஆடுவார்கள் மலையக தமிழர்கள். அதே போல காமன் கூத்தும் மலையக சமய சடங்கினை வெளிப்படுத்தும் வகையில் இரவு முழுவதும் நிகழ்த்தப்படுகின்றது. சிவன் தக்கனது தவத்தினை அழித்த பிறகு பெரும் கோபம் கொண்டு தவம் இருந்ததாகவும் அதன் பின்னர் மன்மதனால் தவம் அழிக்கப்பட்டமையால் மதனையும் கொன்றுவிடும் சிவன் பின்னர் ரதிக்கு மட்டும் தெரியும் வண்ணம் உயிர்ப்பிக்கிறார். இக்கதையினை கூத்து வடியில் நிகழ்த்துவதே காமன் கூத்து. அத்துடன் மலையகத்தில் அர்ஜுனன் தபசும் அதிகமான இடங்களில் நிகழ்த்தப்படுகின்றது. மலையகத்தினுடைய டன்சினன் தோட்டம் மற்றும் வலப்பனைய பிரதேசத்திற்கு உட்பட்ட ஹைபோரஸ் தோட்டம், மஸ்கெலியா வட்டகுட தோட்டம் போன்ற இடங்களில் ஒவ்வொரு வருடமும் நிகழ்த்தப்படுவது சிறப்பம்சமாகும். மலையக மக்களை பொறுத்தவரை பல இன்னல்கள் இருந்தாலும், வறுமை கோட்டிற்குள் வாழ்ந்தாலும், எல்லா துறைகளிலும் வளங்கள் குறைந்து காணப்பட்டாலும் அங்குள்ள இளைஞர்கள் அவர்களின் திறமைகளை வளர்த்து கொண்டார்கள் என்பது நிஜம். விளையாட்டு, கல்வி, கலை போன்ற அனைத்து துறைகளிலும் ஏனைய சமூகங்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் அவர்கள் திறமைசாலிகளாக வளர்ந்து நிற்கிறார்கள். உதாரணமாக ராகலைக்கு அருகாமையில் இருக்கும் சென்லனார்ஸ் தோட்டத்தின் பதினோரு வீடுகளில் மொத்தமாக பதினோரு ஆசிரியர்களும் ஒரு சட்டத்தரணியும் உருவாகி இருப்பது மலையகத்தினுடைய பெரும் வளர்ச்சி என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் ஊடகத்துறையின் முதல்நிலை மாணவியாக தெரிவாகி அங்கேயே துணை விரிவுரையாளராக கடமையாற்றும் மாத்தளையை சேர்ந்த துலாபரணி அவர்களையும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நாடகமும் அரங்கியலும் பாடத்தின் விரிவுரையாளராக கடமையாற்றும் கந்தப்பளை பாக்குத்தோட்டத்தை சேர்ந்த மெய்யநாதன் கேதீஸ்வரன் என்பவரையும் இன்னும் பல திறமை மிக்க இளைஞர்களையும் பெருமை கூர்ந்து உதாரணமாக கொள்ளலாம். அத்துடன் கலைத்துறையிலும் குறிப்பாக இசை, நாடகம், வானொலி, தொலைக்காட்சி என எல்லா துறைகளிலும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் மலையக இளம் சமூகம். இன்னும் இப்போது சமூக ஊடகங்களில் பரவலாக புகழ்ந்து பேசப்படும் அசானியும் மலையகம் இருநூறில் இன்னும் ஒரு சாதனைதான். ஆனாலும் இந்திய ஊடகங்களின் அசானியின் திறமையை போற்றாமல் வறுமையை தூக்கி காட்டுவது வருத்தத்திற்குரியது. இல்லை இல்லை என்பதை விட இருப்பதை கொண்டு முன்னேறும் மலையகம் குறித்த பார்வை அவசியம். முன்னேற நினைக்கும் உள்ளங்களை கொண்டே மலையகம் இப்போது இருப்பதை விட இன்னும் அதிகமாக மேலே செல்லும். வெளியில் நின்று பார்ப்பவர்களுக்கு லயக்காம்பிராக்களும் வடிந்தோடும் அழுக்கு நீரும் குழிகள் நிறைந்த பாதைகளும் அன்னமற்ற வெற்று பானைகளும் இளவயது திருமணமான இளைஞர்களின் சீரழிந்த வாழ்க்கை நிலையும் என நெருக்கடியற்ற மலையகம் மட்டுமே தென்படுகிறது. மலையகத்தவர்களுக்காய் கரிசனை காட்டுவதை விட அவர்களையும் மனிதர்களாக மதித்தாலே போதும். மலையகம் இயற்கையின் தாயகம், கலைகளின் கலையகம், சுற்றுலா தலங்களின் நூலகம், முன்னேற துடிப்போரின் எழுச்சி காவியம், அந்த மக்களின் ஜீவியம். மலையகத்தின் விடியல் வெகு தொலைவில் இல்லை.